மண்ணு தான் உயிர் விவசாயத்துக்கு அப்படிங்கிறீங்க.
ம்.
இப்ப நான் இயற்கை உரத்தை பயன்படுத்துறதுனால என்ன பெனிஃபிட் இருக்கு, செயற்கை உரத்தை பயன்படுத்துறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் எல்லாம் இருக்கு?
ம். இன்னொன்னு விவசாயி என்ன நினைக்கிறாங்கனாக்கா, நம்ம வந்து மூட்டை மூட்டையா மண்புழு உரம் போடுறதுக்கு ஒரு மூட்டை யூரியா போடலான்ற ஒரு மனப்பக்குவம் இருக்கு. மண்புழு உரத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் தான்.
ஓகே, இப்ப நம்ம soil health கார்டு பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
இப்பவும் பாத்தீங்கன்னா சில விவசாயிகள் வந்து இயற்கை உரத்தை பின்பற்றுறாங்க, சில விவசாயிகள் வந்து fertilisers அந்த மாதிரி தான் இன்னும் போறாங்க.
ஆ.
நீங்க ஆரம்பத்திலேயே பேட்டி ஆரம்பிக்கும் போதே சொன்னீங்க மண்ணு தான் உயிர் விவசாயத்துக்கு அப்படிங்கிறீங்க.
ம்.
இப்ப நான் இயற்கை உரத்தை பயன்படுத்துறதுனால என்ன பெனிஃபிட் இருக்கு, செயற்கை உரத்தை பயன்படுத்துறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் எல்லாம் இருக்கு, மண்ணோட தன்மை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
ம். இயற்கை விவசாயத்தை ப பயன்படுத்தினால என்ன ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சுற்றுப்புற சூழ்நிலை பாதிப்பு அடையாமல் இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விவசாயத்திலும் பெறப்போகிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழங்களோ இல்லை வந்து நம்ம தானிய பயிர்கள்லையோ விஷத்தன்மை இல்லாத இருக்கும்.
ம்.
விஷத்தன்மை இல்லாத ஒரு விவசாயத்தை பண்ண முடியும் இயற்கை விவசாயம் பண்ணோம்னாக்கா.
ம்.
அந்த விஷத்தன்மை நம்ம தலைமுறைக்கு பாதிக்காத இருக்கும் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுப்புற சூழ்நிலை சூழ்நிலையில அந்த விஷப்பொருள் எதுவுமே சுற்று அதை சுற்றி வராத இருக்கும், சைக்கிளிங் இருக்காது.
ம். ஓகே.
அப்போ இயற்கை விவசாய பொருட்களை பயன்படுத்தினாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னாக்கா இயற்கை விவசாயத்தை பயன்படுத்தும் பொழுது முதல் வருடத்துல வந்து அவங்களுக்கு மகசூல் பார்த்தீங்கன்னா குறைவான மகசூல் கிடைக்கும்.
ம்.
இரண்டாம் மூன்றாம் வருஷத்துல வந்து மகசூல் வந்து ஸ்டேபிள், நிலையான தன்மையை அடையும். நாலாவது வருஷத்து மேல தான் லாபம்ன்ற நோக்கில் போகும். அப்ப இந்த மூணு கட்டத்தையும் வந்து விவசாயிகள் தாண்டி ஆக வேண்டும் இயற்கை விவசாயத்துல சாகுபடி பண்ணாக்கா.
அது டேக் டைம் எடுக்கும் ரொம்ப.
ஆனா வந்து விவசாயிகள் ஒரு கண்ணோட்டத்தோட மட்டும் பார்க்காத, அவங்க வந்து இயற்கை விவசாயத்துல வந்து ஒரு சர்டிஃபிகேட், இயற்கை விவசாயத்தின் மூலியமா தயார் பண்ணதுன்ற ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கலாம்.
ம். ம். அவங்க மார்க்கெட் பண்ற பர்பஸ்க்கு.
விவசாய விவசாயத்துறையில கொடுக்குறாங்க. அப்ப அது மாதிரியான சர்டிஃபிகேட்டை வந்து விவசாயிகள்ல வந்து எடுத்து பண்ணும்போது அதிக அளவுக்கு வந்து அந்த விவசாயிகள் உருவாக்கும் விவசாய பயிர்களின் அதாவது காய்கறியோ அந்த பொருட்களின் விலை அதிகப்படுத்தி விற்கலாம்.
ம்.
நம்ம பிராண்ட் பண்ணி விற்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து விலை வந்து அந்த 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 ஏற்ற இறக்கம் வந்து தவிர்க்கப்படும்.
ம். ம்.
அப்ப செயற்கை உரங்களை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதிக மகசூல் கிடைக்கும். ஆனா இதுல இதுல எந்த ஒரு கேரண்டியும் நம்மளுக்கு கிடையாது.
ஓகே.
அது நம்ம விஷத்தன்மை இல்லாததுன்ற கேரண்டி கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் செயற்கை விவசாயம் பண்ணும்பொழுது.
இது மண்ணோட நுண்ணுண்டு சத்தெல்லாம் பாதிக்குமா, குறைக்கும் தன்மை அந்த மாதிரி?
நுண்ணூட்ட சத்து பாதிக்கும்ன்றது சொல்ல முடியாது.
ஓகே.
ஆஹ் அதை அன்பேலன்ஸ்டு fertilizer சொல்லுவாங்க.
ம்.
அதாவது பார்த்தோம்னாக்கா ஒரு விவசாயிகள் ஒரு கணக்கில்லாத, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் சத்து அதிகமாக போடும்போது இரும்பு சத்து குறைபாடுகள் ஏற்படுகிறது.
ம். ம்.
கால்சியம் சத்து அதிகமாக போடும்போது இரும்பு சத்து குறைபாடு ஏற்படுது. அப்ப ஆங்கிலத்துல அன்பேலன்ஸ்டு ஆர் இம்பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் சொல்லுவாங்க. தமிழ்ல சொல்லும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உரமிடுதல், கணக்கிடாமல் உரமிடுதல், மானாவாரியாக உரமிடுதல், அதிகப்படியான உரமிடுதல் பார்த்தீங்கன்னா ஒரு சத்து அதிகமாக படும்போது சில சத்தை குறைச்சிட்டு இருக்குது.
ம். ம்.
அப்புறம் உயிர் தன்மையை கொஞ்சம் குறைக்குதுன்ற வந்து ஆராய்ச்சி பூர்வமா சில விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
மைக்ரோப்ஸ் உயிரினங்களோட பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயத்துல பண்ண மண்ணிலையும் செயற்கை விவசாயத்துல பண்ணலையும் மண்ணையும் ஆய்வு பண்ணி பார்த்தோம்னாக்கா இயற்கை விவசாயத்துல பண்ண மண்ணில் பார்த்தீங்கன்னா அதிகமான அளவு உயிர்த்தன்மை இருக்கும்.
ம். ம். மண். ஓகே.
மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிரிகள் வந்து ஆக்டிவான நுண்ணுயிர்களும் அதிகமாக இருக்கும்.
ம்.
செயற்கை விவசாயத்துல பண்ணீங்கன்னாக்கா கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கும்போது உயிரினம் வந்து, அதாவது வந்து உயிரிகள், நுண்ணுயிரிகள் வந்து குறைவாக இருக்கும்.
ம். இப்போ இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நீர் பாசன முறைகள் ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
இப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் இது கடைபிடிக்கிறாங்க. இன்னும் சிலர் வாய்க்கால் முறைகள் இந்த மாதிரி கடைபிடிக்கிறாங்க.
ம்.
மண்ணுல அதிகமா தண்ணீர் தேங்குறதுனால ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா பார்த்தோம்னாக்கா சில பயிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ மழை பெஞ்சிட்டு க களிமண்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் மழை பெஞ்சு தண்ணி தேங்கி நிற்கும்.
ம்.
தண்ணி தேங்கி நிற்கும் போது நெல் சமாளிச்சுக்கும்.
ம். ம்.
தண்ணி தேங்கி நின்னாக்கா ஓரளவு நெல் வந்து தண்ணியை விரும்புகிற பயிர் தண்ணியில் சமாளிச்சுக்கும்.
ம்.
ஆனால் சில பயிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, காய்கறி பயிர்கள் எடுத்துக்கிட்டாக்கா தண்ணி இருந்தால் அதிகமாக இருந்தால் அழுகி போயிடும், இறந்து போயிடும்.
ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா முருங்கை தண்ணீர் தேங்குவது தாங்காது. பப்பாளி, ஒரு விவசாயி பப்பாளி வச்சிருக்காருன்னு வச்சோம்னா அங்கே தண்ணி தேங்கினா பப்பாளி எல்லாமே இறந்து விடும் அப்படின்ட்டு. அதனால இந்த தண்ணி தேங்குதும் பார்த்தீங்கன்னா மண்ணோட பிசிக்கல் குவாலிட்டி, அங்ககத்தன்மை அனங்ககத்தன்மை பொறுத்து தான் மண்ணோட அடிப்படை கட்டமைப்பு எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் மண்ணில் தண்ணி தேங்கி நிற்குதா தண்ணி தேங்கி நிற்கலையான்ற ஒரு கேள்வி எழும்.
ம். இப்போ மண் விவசாயிகளின் நண்பன் பாத்தீங்கன்னா மண்புழுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
மண்ணுக்கும் மண்புழுக்கும் ஏகப்பட்ட ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்கு.
ஆமா,
இப்போ அது எப்படி இருக்கு விவசாய முறையில? இப்பவும் மண்புழு உரம்லாம் நீங்க இது பண்றீங்க, பரிசீலனை பண்றீங்க விவசாயில இதுக்கு?
நிறைய பரிசீலனை பண்றாங்க.
ம்.
ஏன்னா
மண்புழு மாதிரி வேற என்ன மாதிரி உயிரினங்கள் எல்லாம் மண்ணோட தன்மையை இன்னும் அதிகப்படுத்துறது, விவசாயத்துக்கு உதவுகிறது, அந்த மாதிரிலாம் இருக்கு.
அதாவது மண்புழு உரம் ஏன் வந்து ஒரு விவசாயி செயல்படுத்தணும், ஏன் வந்து குறைபாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மண்புழு உரம் தயாரிக்கணும்னா விவசாயிகிட்ட இரண்டு மாடு, அட்லீஸ்ட் ஒரு மாடு இல்லை இரண்டு மாடாவது தேவை.
ம். ம்.
நிறைய விவசாயிகிட்ட இந்த மாடு இல்லை.
ம்.
அவங்க என்ன பண்ணலாம், மாடு இல்லாத விவசாயி என்ன பண்ணலாம்னாக்கா மாடு இருக்கிற விவசாயிகிட்ட வந்து ஒரு சாணமா வாங்கி தயாரிக்கலாம்.
ம்.
அந்த ஒரு விழிப்புணர்வு வந்து விவசாயிகிட்ட இல்லாத இருக்குது ஒண்ணு.
ம்.
இன்னொன்று, விவசாயி என்ன நினைக்கிறாங்கனாக்கா நம்ம வந்து மூட்டை மூட்டையா மண்புழு உரம் போடுறதுக்கு ஒரு மூட்டை யூரியா போடலான்ற ஒரு மனப்பக்குவம் இருக்குது.
ம். ம்.
அதனால வந்து நம்ம உயிர்ப்பு தன்மையை வந்து நோக்கி எதிராக போகணும்னு நினைச்சோம்னா நம்ம வந்து செயற்கை விவசாயம் போக வேண்டியதுதான்.
ம்.
மண் வந்து உயிர்ப்பு தன்மையோடு இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா நம்ம மண்புழு உரம் கண்டிப்பா தேவை.
ம்.
மண்புழு உரத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் தான்.
ஓகே. ம்.
கண்டிப்பா அது எவ்வளோ அளவும் பூர்த்தி பண்ண முடியாது.
ம். ம்.
மண்புழு வந்து விவசாய நண்பன், மண்புழு ஆல்டர்னேட்டிவ் பெரிய ஆல்டர்னேட்டிவ்லாம் தேவையே இல்லை.
ம்.
அதே மாதிரி பார்த்தோன்னா மண்புழு ஏன் நாங்கள் வலியுறுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தயாரிப்பது மிக மிக எளிதான விஷயம். இது ஒரு கம்ப்யூட்டர் விஞ்ஞானம் மாதிரி கிடையாது, கணிப்பொறி விஞ்ஞானம் கிடையவே கிடையாது.
ம். புரியுது.
தயாரிப்பது எளிது. கம்பல்சரி விவசாயிகள் மண்புழு உரம் போடணும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னாக்கா நீங்க மாட்டு குப்பையா போடுறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து டன்னு பன்னெண்டு டன்னு போடுற மாதிரி இருக்கும் ஒரு ஹெக்டருக்கு. ஆனால் நீங்க மண்புழு உரமா போடும்போது அஞ்சு டன் போட்டாலே போதும்.
ஓகே.
மாட்டு குப்பைக்கும் மண்புழுக்கும் ஒரு வித்தியாசம் பார்த்தோம்னா மண்புழு உரத்துல அதிகமான அளவுக்கு எல்லா சத்துக்களும் இருக்குது.
ம்.
அஞ்சு மடங்கு, நாலுல இருந்து அஞ்சு மடங்கு சத்து இருக்குது. எந்த எதை கம்பேர் பண்றதோட பார்த்தோம்னா மாட்டு குப்பையை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அஞ்சு மடங்கு சத்து மண்புழு உரத்துல அதிகமா இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா மண்ணை உழவுறதுக்கு பாத்தீங்கன்னா டிராக்டர் யூஸ் பண்றாங்க. அந்த காலத்துல மாடு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மண்ணை உழவுற உழவுறதுல ஏதாவது சில வழிமுறைகள் இருக்கா, கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் ஏதாவது?
அதாவது மண்ணை வந்து எப்படி சொல்லுவாங்கனாக்கா மண்ணை மெயினா உழுவுறதுக்கு மூணு பல வித நன்மைகள் இருக்குது.
ம்.
வெளிநாட்டுல என்ன சொல்லுவாங்கனாக்கா உழுதல் வந்து தவறான விஷயம்ன்றத வந்து வெளிநாட்டுக்காரங்க எடுத்துருக்காங்க. ஆனா நம்ம நாட்டுல பார்த்தோம்னாக்கா உழுதல் அது ஒரு இந்த டிஸ்கஷன் பார்த்தா ஆர்கியூமெண்ட்லேயே இருக்குது.
ஓகே. ஓகே. நம்ம இந்தியா லெவல்ல.
ஆமாம் ஆமாம், இந்தியாவிலையும் சரி ஃபாரின்லேயும் சரி நிறைய குட்டு பேடு அது மாதிரி நிறைய டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்குது.
ம். ம்.
பட் உழறது நல்ல விஷயம். குறுக்கும் நடுக்குமாக உழ வேண்டும். ஏன்னா மண் உழுறது அடிப்படை விஷயம் பார்த்தோம்னாக்கா களையை கட்டுப்படுத்துறதுக்கு. களை விதைகள்லாம் வந்து வெளியே வந்துடும்.
ஓகே. ம். ம்.
அப்போ திரும்ப வெயில் காயும் அது வந்து இறந்துரும்.
ம்.
இப்போ களையை வந்துடும், களையை கட்டுப்படுத்த. அப்புறம் பூச்சி புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு உழ வேண்டும்.
ம்.
களையை கட்டுப்படுத்தணும், பூச்சி கட்டுப்பாடு கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி நீர் இறங்கும் தன்மையை அதிகப்படுத்தும்.
ஓகே.
தண்ணி நீரை பிடித்து வைக்க திறமையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீர் சேமித்து வைக்க திறமையும் பார்த்தீங்கன்னா நம்ம உழுவதன் மூலமாக அதிகப்படுத்தும், மேம்படுத்தணும், அதிகப்படுத்தணும்.
ம். சேமித்து வைக்கிற திறமை. ம். மேம்படுத்தலாம்.
நாங்கள் வந்து ரெண்டு டன்னு போட சொல்கிறோன்னாக்கா ஒரு அஞ்சு டன்னு போட்டுருவாங்க விவசாயிகள். இப்போ அந்த அஞ்சு டன்னு போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாடு கண்டிப்பாக காணப்படும்.
ஓகே.
இது ஒன்று. நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் வச்சிருப்போம், மரம் வச்சிருப்போம், அதுக்கு எந்த சத்துமே போட மாட்டோம்.
ம்.
ஆனால் நம்மளோட எதிர்பார்ப்பு மட்டும் அதிகமான அளவுக்கு காய் கொடுக்கணும்.
நீங்க ஒரு soil சயின்டிஸ்டாக இந்த கேள்வியை ஓப்பன் வைக்கிறோம். ஆக்சுவலி எந்த மண்ணுக்கு வந்து நம்ம அதிக கவனம் கொடுக்க வேண்டியதா இருக்கும்?